இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் ஜப்பானிய காடை வளர்ப்பில் லாபம் பெறுவது குறித்து சேலம் மாவட்டம் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை உற்பத்தி மேலாண்மை துறையின் உதவி பேராசிரியர் டாக்டர் டி இளையபாரதி அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்று நாம் லாபகரமாக காடை வளர்ப்பு எப்படி செய்வது என்பது குறித்து அறிந்து கொள்வோம். சொல்லப்போனால் வந்து கோழி வளர்ப்புலேயே வந்து விவசாயிகள் அனைவரும் என்ன பண்ணுவாங்கன்னா, கோழி வளர்ப்புன்னு எடுத்தாலே வந்து ஒன்று கறிக்கோழியை பற்றி யோசிப்பாங்க, இல்லாட்டி முட்டைக்கோழியை பற்றி யோசிப்பாங்க. ஆனால் இது ரெண்டுத்துலேயுமே வந்து அதிகப்படியான செலவாகும். அதனால் விவசாயிகள், சின்ன விவசாயிகளுக்கெல்லாம் நாங்கள் இப்போது காடை வளர்க்கலாம், அந்த காடை வளர்ப்புன்னு போகிறப்போ இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குன்றதுனால புதுசாக வர ஏழை எளிய விவசாயிகளுக்கு காடை வளர்ப்பு சம்மந்தமாக வந்து இப்போ போகிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறோம். காடை வளர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போடுற முதலீடு வந்து உடனே ரிட்டர்ன் வரும். ஏன்னா காடை வளர்ப்பில் வந்து நீங்கள் கறிக்காக காடை வளர்க்குறப்போ அதிகபட்சம் வந்து இருபத்தெட்டே நாள் தான், நாலு வாரத்திலே நீங்கள் போட்ட காடை முதலீட்டை வந்து விற்று எடுத்துக்கலாம். இப்போ காடை வளர்ப்புக்கு பார்த்தீங்கன்னா காடை குஞ்சுகள் வந்து எல்லா கவர்மெண்ட் பண்ணையிலையும் கிடைக்குது, அதே போல் வந்து ப்ரைவேட்டாகவும் கிடைக்குது. ஒரு காடை குஞ்சுகள் இன்றைக்கி ரேட்டில் பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாயிலேருந்து பத்து ரூபாய் வரைக்கும் வரும். கவர்மெண்ட்டில் ஏழு ஐம்பது எட்டு ரூபாய்க்கே வரும். ஒரு காடை வந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாலும் வந்து அரை கிலோ தீவனமே சாப்பிடாது, நானூறு கிராம் தீவனம் தான் சாப்பிடும். நானூறு கிராம் தீவனத்தோட விலை இன்றைக்கி வந்து அதிகபட்சமாக பார்த்தாலும் இருபது ரூபா தான் ஆகும். அதனால் காடை குஞ்சுகள் தீவனம்னு சேர்த்தாலே உங்களுக்கு இருபத்தெட்டு ரூபா தான் செலவாகும். மற்றபடி வேறு செலவுகள் எதுவுமே இல்லை காடையை பொறுத்த வரைக்கும். காடைக்கு வந்து மருந்து போடுறதோ, கோழிக்கு போடுற மாதிரி தடுப்பூசி போடுறது, அது மாதிரி எதுவுமே இல்லாதனால உங்களுக்கு அடக்க செலவு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ரூபாயிலேயே முடிஞ்சிடுறதுனால ஒரு காடையை இன்றைக்கி நார்மலாக மார்க்கெட்டில் விற்கிறப்ப பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு ரூபாயிலேருந்து முப்பத்தெட்டு ரூபா வரைக்கும் விற்கலாம். அதனால் ஒரு காடைக்கு பத்து ரூபா வரைக்கும் லாபம் எடுக்கிறதுனால காடை வளர்ப்பு தொழில் வந்து ஒரு விவசாயிக்கு நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலாக இருக்கணும். இதுலேயே வந்து காடையை வந்து கறிக்காகவும் வளர்க்கலாம், முட்டை எடுக்கிறதுக்காகவும் வளர்க்கலாம். இப்போ முட்டை எடுக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காடை முட்டைக்கு நிறைய வந்து டிமாண்ட் இருக்குது மார்க்கெட்டில். ஏன்னா மக்கள் வந்து வெறும் கோழி முட்டை, வாத்து முட்டைகள் தான் கிடைக்கும், மற்றபடி பெருசாக வந்து வித்தியாசமாக எதுவும் கிடைக்காததுனால காடை முட்டைகளுக்கு வந்து சின்ன குழந்தைங்களோட சத்துக்குன்னு ரொம்ப நல்லதுன்றதுனால பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி காடை முட்டைகளுக்கு டிமாண்ட் இருக்கிறதுனால காடைகளை முட்டைக்காகவும் வளர்க்கலாம். முட்டைக்காக வளர்க்குற காடைகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஏழு வாரத்துலேயே முட்டை போட ஆரம்பிச்சிடும். ஏழு வாரத்தில் போடுற காடை முட்டைகள் வந்து அது வந்து ஐம்பது வாரம் வரைக்கும், அதாவது ஒரு முப் ஏழு வாரத்தில் ஆரம்பித்து நாற்பத்தி ஏழாவது வாரம் வரைக்குமே நீங்கள் காடைகளை முட்டைக்காக வளர்க்கலாம். ஸோ அதனால் முட்டைக்கான டிமாண்டும் இருக்குது. இந்த ரெண்டு தொழிலுமே நீங்கள் காடையில் வச்சு பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ காடையில் வளர்க்கணும்னு ஆரம்பிக்கிறப்ப பார்க்குறீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனைன்னு வரவது என்னென்னா முதல் ஒரு வாரம் தான். முதல் ஒரு வாரத்தில் அடை காக்கிறது, அதாவது ப்ரூடிங் பண்ணுறதுன்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த ப்ரூடிங் பண்ணுறது மட்டும்தான் கொஞ்சம் டிமாண்டிங்கான விஷயம். என்னென்னா வந்து காடை குஞ்சுகள் ரொம்ப சிறிய அளவில் இருக்கும். அதனோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பத்து கிராம் தான் இருக்கும். அதனால் பத்து கிராம் இருக்கிற ஒரு கோழி குஞ்சு மாதிரியே தான் காடை குஞ்சையும் வந்து ப்ரூடிங் பண்ணணும். அப்படி ப்ரூடிங் பண்ணுறப்போ சின்ன சின்ன விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்யணும். ஏன்னா அந்த டைமில் தான் இறப்பு சதவீதம் அதிகமாக இருக்கும். நீங்கள் அந்த ஒரு வாரம் இறப்பு சதவீதத்தை குறைச்சிட்டிங்கனாலே அதுக்கப்புறம் காடைகளுக்கு நோய்களோ வே மற்றபடி வந்து இப்போ மருந்து கொடுக்க வேண்டிய அவசியங்களே இல்லாதனால உங்களுக்கு நஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இந்த முதல் ஒரு வாரத்தில் வந்து ப்ரூடிங் அமைப்பில் சூடு வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். முதல் விஷயம் அதை வந்து பார்த்துக்கணும். அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா காடை குஞ்சுகளுக்கு வைக்கிற தண்ணி. நீங்கள் இந்த நார்மல் தண்ணியில் வந்து மருந்து கலந்து வைக்கிறத விட எப்போவுமே கொதித்து ஆற வச்ச தண்ணியை வந்து வைக்கிறப்போ இறப்பு சதவீதம் கம்மியாகிறத நான் என்னோடய அனுபவத்திலே பார்த்துருக்கேன். அதனால் அந்த ஒரு விஷயத்த பண்ணணும். அதுக்கப்புறம் காடை குஞ்சுகளுக்கு தண்ணி வைக்கிறப்போ அந்த கோழி தி கோழிக்கு கிடைக்கிற தண்ணி தொட்டி இருக்கும். அந்த இதில் வைக்கிறப்போ காடை குஞ்சுகள் வந்து அந்த தண்ணி சின்னது சின்னதாக இருக்கிறதுனால அதில் லைட்டாக முழுகிற மாதிரி இருந்தாலும் இறந்து போயிடும். அதனால் காடை குஞ்சுகள் மேலே தண்ணி படாத மாதிரி அந்த தண்ணி தொட்டியில் சின்ன சின்ன கோலி குண்டு போட்டு வைக்கணும். இந்த ஒரு விஷயத்தை பார்த்துக்கணும். அதே போல் கீழே வந்து நியூஸ் பேப்பர் போடாமல் நியூஸ் பேப்பருக்கு பதில் கோணி சாக்கு போடுறது நல்லது. ஏன்னா நியூஸ் பேப்பர் போடுறப்போ வழவழப்பில் கால்கள் ரெண்டும் படர்ந்து போய் கா காடை குஞ்சுகள் இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக ஒரு கோணி சாக்கு அந்த மாதிரி போட்டு அது மேலே விட்டிங்கனாலே இந்த இறப்பு சதவீதத்தெல்லாம் குறைச்சிடலாம். காடை குஞ்சுகளுக்கு வந்து என்ன தீவனம் கொடுக்கறது சார்? அடுத்தது அதுதான். ஏன்னா என்ன நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா காடைகளுக்கான தீவனம் கிடைக்காது, சரிங்களா? முக்கியமாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப இன்டீரியர் கிராமத்துலலாம் பார்க்குறப்ப காடை குஞ்சுகள் தீவனம் கிடைக்காது. அப்படி இருக்கப்ப அதுக்கு கறிக்கோழிகளுக்கான தீவனத்தையே கொடுத்து வளர்க்கலாம். இப்போ கறிக்கோழி தீவனம்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து ப்ரீ ஸ்டார்டர்னு சொல்லுவாங்க, ஸ்டார்டர்னு சொல்லுவாங்க, ஃபினிஷர்னு சொல்லுவாங்க. இதில் ஃபினிஷர் வந்து நம்ம காடைக்கு போட போகிறதில்ல, ப்ரீ ஸ்டார்டர் இல்லை ஸ்டார்டர் இந்த ரெண்டுத்தில் தான் போட போகிறோம். இப்போ ப்ரீ ஸ்டார்டர் தீவனம் பார்த்தீங்கன்னா நல்லா நொய் மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும். அதனால் ப்ரீ ஸ்டார்டர் தீவனம் தான் பெஸ்ட்டு. ஆனால் ப்ரீ ஸ்டார்டர் தீவனம் கொஞ்சம் விலை அதிகன்றதுனால முதல் ஏழு நாளுக்கு மட்டும் ப்ரீ ஸ்டார்டர் தீவனம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டார்டர் தீவனங்களே போட்டு காடைகளையும் வளர்த்துடலாம். ஆனால் கறிக்கோழிக்கு கொடுக்கறத விட காடைகளுக்கு கொஞ்சம் சத்து அதிகமான தீவனம் தரணும். அதனால் மக்கள் என்ன பண்ணலாம்னா ஒரு நாற்பது கிலோ தீவனம் எடுத்துக்கிறீங்களா ப்ரீ ஸ்டார்டர், அதில் ஒரு பத்து கிலோ குறைஞ்சது அஞ்சுலேருந்து பத்து கிலோ வந்து புண்ணாக்கு புண்ணாக்கு எடுத்து அரைச்சி அதை பொடியாக சேர்த்திங்கன்னா இன்னும் வளர்ப்பு சதவீதம் அதிகமாக இருக்கும். இந்த நுட்பத்தில் இது பண்ணுறப்போ இன்னும் கொஞ்சம் வேகமாக வளரும் காடைகள். அப்படி பார்க்குறப்போ உங்களுக்கு இறப்பு வந்து இறப்பு சதவீதத்தையும் கம்மி பண்ணலாம், வேகமாக வளர்கிறதுனால மார்க்கெட்டுக்கு வந்து சீக்கிரமாக விற்றுடலாம். இந்த ஒரு விஷயம் பார்த்துக்கணும். காடைகளை எப்போ சார் விற்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா காடைகள் வந்து ரொம்ப வேகமாக வளரும். அப்படி வளர்கிறப்ப நாலு வாரம்னு சொல்கிறோம் நம்ம. இருபத்தெட்டு நாளில் வந்து காடைகள் குறைஞ்சபட்சம் நூற்றி எண்பது கிராமுக்கு மேலே இருக்கணும். அப்படி இல்லை ரொம்ப சின்ன சின்ன காடைகளாக இருந்துச்சுன்னா மக்கள் வாங்குறவங்க என்ன சார் ரொம்ப சின்னதாக இருக்குன்னு கேட்பாங்க. அதனால் நூற்றி எண்பது கிராமுக்கு மேலே இருக்க காடைகள் வந்து வியாபாரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இந்த நூற்றி எண்பது கிராம் வந்து பெண் காடைகள்லாம் இருபத்தி ஐந்து நாள்லேயே கூட வந்து வந்துடும். அதனால் இருபத்தைந்து நாள்ல இருந்தே நீங்கள் விற்க ஆரம்பிச்சிடலாம். நூற்றி எண்பது கிராமுக்கு மேலே போயிடுச்சுனாலே நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து விற்க ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிக்கணும். அதாவது இருபத்தெட்டு நாள் வரைக்கும் வச்சு இல்லாமல் வெயிட் வந்த உடனே விற்க ஆரம்பிச்சிங்கனாலும் வேகமாக வந்து விற்றுடலாம். அதே போல் காடைகளை வந்து கறிக்காகவும் வைக்கலாம், முட்டைக்காகவும் வைக்கலாம். அது இல்லாமல் காடை குஞ்சுகள் நானே வந்து உற்பத்தி பண்ணி விற்கலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக விற்கலாம். ஒரு ஐநூறு காடை பெண் காடைகள் வச்சுருந்தீங்கன்னா ஐநூறு பெண் காடைகளுக்கு ஒன்றுக்கு மூணு, அதாவது மூணு பெண் காடைகளுக்கு ஒரு ஆண் காடை வச்சுருந்தா போதும். ஒரு ஐநூறு பெண் காடைகள் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு தகுந்தாற் போல் ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது ஆண் காடைகள் இருந்தாலே போதும். அந்த அளவுக்கு இருந்துச்சுனாலே நீங்கள் காடைகள் முட்டையிலேருந்து குஞ்சு பொரிப்பகத்தில் வச்சு காடை குஞ்சுகள் எடுத்தும் விற்கலாம். அப்படி காடை குஞ்சுகளை விற்கணும்னு நினச்சிங்கன்னா ஐநூறு பெண் காடைகள்லேருந்து வாரத்துக்கு குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி ஐநூறு காடை குஞ்சுகளாவது உற்பத்தி பண்ண முடியும். அதை வியாபாரத்துக்கு கொண்டு போகிறப்போ அதிலிருந்து லாபங்கள் அதிகமாக இருக்கும். என்னென்னா காடைகளில் வந்து இப்போ நான் மூணு தொழில் சொல்லியிருக்கேன். காடைகளில் கறிக்காக வளர்க்கலாம், முட்டைக்காக வளர்க்கலாம், இல்லை காடை குஞ்சுகள் எடுத்து வியாபாரம் பண்ணுறதுக்கும் பண்ணலாம். ஆனால் என்னென்னா கறிக்காக வளர்க்குறப்போ ஆறு வாரத்திலே முடிஞ்சு இருபது இருபத்தெட்டு நாள், அதாவது நாலு வாரத்திலே முடிந்துடும். முட்டைக்காக வளர்க்குறப்போ நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் வச்சிடலாம். கோழி காடை குஞ்சுகள் எடுக்கணும்னு பார்க்குறப்போ ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுருக்கலாம். இது எல்லாத்துலேயுமே வந்து உங்களோட முதலீடு கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் கறி விற்கணும், இப்போ வந்து கோழி வளர்ப்பில் ஈடுபடணும்னு நினைக்கிற விவசாயிகள் வெறும் கறிக்கோழியோ முட்டைக்கோழியோ இல்லாமல் காடைகள், அது இல்லாமல் இது இல்லாமல் மற்ற இனக்கோழிகள் அது வளர்த்து லாபம் ஈட்டுறது வந்து சிறந்ததாக இருக்கும். காடைகள் வந்து வளர்க்குறத பற்றியும் சொன்னோம். காடைகளுக்கு வந்து எப்படி கொட்டகை கட்டுறதுன்னு பார்த்துக்கலாம். காடைகள் பொறுத்த வரைக்கும் இப்போ கோழிக்கு வந்து ஒரு கறிக்கோழி பார்த்தீங்கன்னா ஒரு கோழிக்கு குறைந்தபட்சம் ஒரு சதுரடி இடம் தரணும்னு சொல்லுவோம். இப்போ நான் காடைக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், காடைகளில் லாபம் அதிகம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கறிக்கோழி வளர்கிற இடத்துல மினிமமாக அஞ்சு காடை வரைக்கும் வளர்க்கலாம். சரிங்களா? இன்றைய தேதிக்கு வந்து ஒரு சதுரடி, அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டணும், நல்லா வந்து ஷீட்டு போட்டு தரை போட்டு வளர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சதுர அடிக்கு குறைஞ்சபட்சம் இரநூறுபா வரைக்கும் செலவாயிடும். அந்த ஒரு சதுர அடியில் ஒரு கோழி வளர்க்குற இடத்துல ஐந்து காடைகள் வரைக்கும் வளர்க்கலான்றதுனால நீங்கள் உதாரணத்துக்கு ஆயிரம் காடை வரைக்கும் வளர்க்கணும்னு நினைக்கிறப்போ இரநூறு சதுர அடி போதும். அதாவது இரநூறு சதுர அடியில் ஆயிரம் காடைகள் வளர்க்கலாம். நீங்கள் என்ன யோசிக்கணும்னா ஷெட்டு ஒரு தடவை போடுறப்ப நல்ல ஷெட்டாக போட்டுக்கணும். சரிங்களா? ஷெட்டில் ரொம்ப செலவு இல்லாமல் குறைந்த மெட்டீரியலை வச்சும் போட்டுக்கலாம். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு தரை போட்டு ஷெட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கான லாபங்கள் இருக்கும் அதிகமாக. அதே போல் வந்து ஷெட்டு வந்து எந்த சைடு போடுறீங்கன்னு இருக்கும். ஏன்னா நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஷெட்டு எப்போவுமே ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டு, அதாவது கிழக்குலேருந்து மேற்க பார்த்த மாதிரி போட்டுக்கிறது ரொம்ப நல்லா. இப்போ தான் நேராக வந்து சூரிய ஒளி மேலே படாமல் இருக்கும் கோழிகளுக்கு. அப்படி இருக்கப்போ காடை குஞ்சுகள் நல்லா வளரும், சரிங்களா? இப்போ உள்ளே வந்து வெப்பம் அதிகமாகிடுச்சுன்னா வளர்ச்சி ரொம்ப கம்மியாக இருக்கும். நமக்கே வெப்ப அழற்சி வர மாதிரி வெப்ப அழற்சி இருந்துச்சுன்னா சரியாக தீவனம் எடுக்காது. அதன் மூலமாக வந்து காடைகளோட வளர்ச்சி குன்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒரு விஷயங்களை கவனிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இன்னும் லாபத்தை எப்படி சார் அதிகம் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, காடைகளுக்கு வந்து தீவனம் கொடுக்குற மாதிரியே தண்ணியிலையும் சில சத்துக்கள், சத்துக்கு சத்து டானிக் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி சில சத்து டானிக்களும் சேர்த்துக்கலாம். அது சேர்க்குறப்ப காடைகளோட வளர்ச்சி விகிதம் இன்னும் வேகமாக இருக்கும். நோய் எல்லாரும் வந்து இன்னொன்று அதிகமாக கேட்குறது என்னென்னா, நோய்க்கு நோய் கட்டுப்பாடு எப்படி பண்ணுறது, நோய் வராமல் எப்படி தாக்குறதுன்னு பார்க்குறப்போ, காடைகளை நாலு வாரம் வளர்க்குறப்போ நாங்கள் எப்போவுமே சொல்கிறது ஒன்று, காடைகள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகன்றதுனால அதுக்கு எந்த விதமான நோய் எதிர்ப்பு தடுப்பூசிகளோ மருந்துகளோ தேவைப்படவே படாது. அப்படியே ஏதாவது வந்து சின்ன சின்ன இந்த ஃபஸ்ட்டு வாரம் ப்ரூடிங்கில் இருக்குல்ல, அந்த டைமில் வந்து இறப்பு சதவீதம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சின்ன நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுக்காகவோ இல்லை வந்து வைத்தியத்துக்காகவோ ஆன்டிபயோட்டிக் மருந்துகளை கொஞ்சம் தண்ணியில் சேர்த்துக்கலாம்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் டி இளையபாரதி அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு ஆறு ஒன்று இரண்டு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.